அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனைவரும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய, நம்ம உடம்புக்கு பயன்படுத்தக்கூடிய சோப்பு. நம்ம கடையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ட கண்ட சோப்புலாம் போட்டு உடம்பை கெடுத்துக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை சோப்பு முப்பதுக்கு மேற்பட்ட மூலிகைகள் சேர்த்து வந்து இன்றைக்கி நம்ம செய்கிற மூலிகை தான் வந்து பார்க்க போகிறோம். கோரக்கிழங்கு, ஆவாரம்பூ, மறிக்கொழுந்து, சரக்கொன்றை பூ, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரோஸு, பன்னீர் ரோஸு, வேப்ப இலை, குப்பைமேனி இலை. இது வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவனார் வேம்பு, வண்டுகடி இலை, அதாவது சீமையகத்தின்னு சொல்லுவோம், கஸ்தூரி மஞ்சள், இது வந்து ஆரஞ்சு தோல், பச்சைப்பயிறு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலையே வந்து ஆர்கானிக்காக விளையிற பச்சை பயிறு தான் எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம். முழுக்க முழுக்க எல்லாமே நம்ம ஆர்கானிக்காக விளையிற பொருள் தான் நம்ம செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை ஜெல்லு, அடுத்து வெட்டி வேர், இது வந்து கஸ்தூரி மஞ்சள், பூந்தி கொட்டை, அடிஷ்னலாக புத்து மண்ணு போடுறோம். சோப்பு நுரைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூந்தி கொட்டை ஆட் பண்ணிக்கிறோம். இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஆர்கானிக்கான பொருள் தான் வந்து நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். முழுக்க முழுக்க மூலிகைகளால் நிறைந்த சோப்பு தான். இது வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர், செம்பருத்தி பூ, ஒதிய மரத்து பட்டை, சிறுசன்னி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுதிண்டா பாலை. ஸ்கின் டிசீஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோல் நோய்க்கு, சொரியாசிஸ் பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடுதிண்டா பாலை வந்து அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து சிறுசன்னி, மறிக்கொழுந்து, நறுமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ம மறிக்கொழுந்து போட்டிருக்கோம். இது வந்து வண்டுக்கடி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சீமகத்தி இலை, இந்த இலை, சிவனார் வேம்பு, இந்த மாதிரி முப்பதுக்கு மேற்பட்ட மூலிகைகள். அது நம்ம அடிஷ்னலாக வந்து இது கூட புத்து மண்ணு சேர்த்திக்கலாம், முல்தானி மிட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம முழுக்க முழுக்க நம்ம மூலிகைகளால் சேர்ந்த சோப்பு தான் செய்ய போகிறோம். இது இது கூட அஞ்சு வகையான எண்ணெய் செய்ய சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாமே சேர்த்து செய்கிறது தான் வந்து மூலிகை சோப்பு. இதை வந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து ஒதிய மரத்துப்பட்டை, துளசி, இது எல்லாமே சேர்த்து செய்கிறோம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே ஆர்கானிக்காக நிறைந்த பொருள் தான். இது வந்து வேப்ப இலை, சரக்குன்ற பூ, ஆவாரம் பூ, துளசி, குப்பைமேனி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே சேர்த்து செய்கிறோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து உடம்புக்கு ஆரோக்கியமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் இப்போ வந்து கொடுத்து பயன்படுத்திகிட்ருக்காங்க. ஸோ மேலும் இது போன்று அடுத்தடுத்து நல்ல நல்ல மக்களுக்கு பயன்படும் வகையில் ஒரு அற்புதமான மூலிகைகள் வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.